World is at war. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் தேசத்துக்கு விரோதமாக தேசமும் எழும்பும். ரஷ்யாவுக்கு எதிராக யுக்ரைன், ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல், இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான், இப்படி பல செய்திகளை ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ நான் சொன்னது ஃபிசிக்கல் வார்ஸ். ஆனால் ஒவ்வொரு தனி மனிதனும் தன் வாழ்க்கையில் அவரவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றது போல ஒரு யுத்த களத்தில் தான் போராடி கொண்டிருக்கிறாங்க. எஸ், ஜனத்துக்கு ஜனம் விரோதமாக எழும்புனதுனால கொலைகள், வன்முறைகள், தற்கொலைகள், ஃபிசிக்கல் அப்யூஸ், இன்னும் பல காரியங்களில் ஜனங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எதிர்த்து நிற்கிறதுக்கு திராணி இல்லாமல் தற்கொலையும் செய்திடுறாங்க, நம்பிக்கை இல்லை. இந்த யுத்த களத்தில் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரு ஆக்டிவ் சோல்ஜராக நம்ம நிற்கணுன்றதை மறக்கவே கூடாது. ஒரு சோல்ஜர் மரணத்துக்கும் ஜீவனுக்குமான போராட்டத்தின் நடுவில் நம்பிக்கை இழக்காமல் கடைசி வரைக்கும் போராடுவார். உங்கள் யுத்த களத்தில் மரணமோ ஜீவனோ வாழ்வோ தாழ்வோ எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை இழக்காம நீங்கள் இருக்கிறீங்களா? போராடுங்க கடைசி வரைக்கும் நம்பிக்கையோட. Have a nice day. God bless you.